இவங்களோட கன்சர்ன் என்னன்னா, அவ்வாறு வழிபட வரக்கூடியவர்கள் இங்கே தர்காவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தர்காவை அகற்ற வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர்களாக தான் அவர்கள் இருக்கிறார்கள்னா அதையும் நான் ஏற்கிறேன். இவங்களுடைய நோக்கம் அங்க மத கலவரம் தான். அதனால தான் இந்த தர்காவை இது மற்றொரு அயோத்தியா அப்படின்னு சொல்லி இவங்கள் பேசுகிறார்கள். சரி, அவர்களுடைய செயல்பாட்டை எவ்வாறு நாம் நீர்த்து போக செய்வது? இந்த இடத்துல இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கக்கூடிய தமிழர்களுக்கு நான் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை என்னன்னா, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தீபம் ஏற்ற நாங்கள் அனுமதிக்கிறோம்னு சொல்லுங்க. அந்த இடத்துல எங்களோட மாஸ்கை இவங்க த்ரெட்டன் பண்றாங்க, அதனால இவனுங்க வேண்டாம், வேற தமிழர்கள் வந்து ஏத்தட்டும். இவர்கள் இங்க வந்தா கலவரம் வரும், இவங்களை தவிர்த்து வேற எந்த தமிழை வந்து ஏத்தினாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லுங்க நீங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, இவங்களோட அரசியல் நீர்த்து போயிடும். இஸ்லாம் ஹிந்து ரெண்டுக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் கிடையாது. நீயும் தமிழன், நானும் தமிழன், முருகன் ஒரு தமிழன். நீங்கள் இறைவனா பாக்குறீங்க பார்க்கல அது வேற, அதை நீங்க பாருங்க நான் சொல்லலை, ஒரு தமிழனா பாருங்க, அதோட பிரச்சனை முடியும்.